இன்று டைபெற்றமன் எண்மக்கள் பாத யாத்திரையில் பேசிய அண்ணாமலை சேலத்தில் நடந்த திமுக இளைஞரணி மாநாட்டில் இளைஞர்கள் யாரும் வரவில்லை என்றும் நான்கு எம்எல்ஏக்கள் அமைச்சர் உதயநிதியின் மகனின் பின்னால் செல்கின்றனர் என்றும் குடும்ப ஆட்சி என்பது வீட்டில் இருக்கக்கூடிய கரையான் போல என்று கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார் சமீபத்தில் சேலத்தில் ஒரு மாநாடு போட்டார் இளைஞரணி மாநாடு இரண்டு முறை கல்வி போட்டிகை பத்தி கருத்து என்னங்க திருச்சி விமான நிலையத்தில் ஒரு பத்திரிகை ஒன்று கேட்டார் மாநாட்டை பற்றி ஒரு கருத்து சொல்லிட்டு நான் சொன்னேன் அந்த மாநாட்டில் என்னென்ன கருத்து சொல்றது இருக்கு இருந்து நான் கேட்கறதுக்காக கருத்து சொல்றேன் தங்கச்சி குடியேற்ற அண்ணன் மேடையில் அமர அண்ணன் மகன் நிகழ்ச்சியை நடத்த மேடையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு தலைவனும் அவன் குழந்தை எப்படி தலைவனாக என்று யோசித்துக் கொண்டிருக்க பிரியாணியோடு அந்த மாநாடு இனிமே நடந்து முடிந்தது என்று சொன்னேன் அது இளைஞரணி எழுச்சி மாநாடுங்களா கனிமொழி கொடியேற்றுறாங்க ஸ்டாலின் மேடையில் உட்கார்ந்து இருக்காரு உதயநிதி ஸ்டாலின் பேசுறாரு அவர்கள் மாநாட்டை விட குடுக்கக்கூடிய ஆட்டு பிரியாணிக்குத்தான் அதிக மரியாதை இருந்தது என்று சொன்னார் அது மாநாடுங்களா இளைஞர்கள் யாருமே அந்த பக்கம் இத்தனை பேசிட்டு ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆகிற மாதிரி இன்பநிதி எப்ப ரிலீஸ் கேட்டுக்கிட்டு இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்களை பார்த்து விட்டோம் மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்து விட்டோம் உதயநிதி ஸ்டாலின் அவரை பார்த்து விட்டோம் இன்ப அந்த எப்படியா ரிலீஸ் பண்றீங்கன்னா

கொஞ்சம் கொஞ்சமாக நாட்டு சொத்தை அழித்துக் கொண்டிருக்கின்றார் மக்களுடைய வரித்தணத்தை சுரண்டி கொண்டிருக்கின்றார் ஏழை மக்களுக்கு வர வேண்டிய அரசு பணத்தை திருடி கொண்டிருக்கின்றார் மத்தியிலிருந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி கொடுக்கக்கூடிய திட்டத்தை தடுத்துக் கொண்டிருக்கின்றார் இது எதற்கென்றால் குடும்ப ஆட்சியில தகுதி இல்லாத ஒருத்தன்னை கொண்டு வந்து தலைவராக மாற்றுவதற்காக முயற்சி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலை பாருங்க ஒரு பக்கம் ஈராத அம்மையாரனுடைய பையன் நரேந்திர மோடி இப்ப நீங்க கேக்கல ஐயா ஹீராபென் யார் யாரு இருக்கக்கூடிய உங்களை போல ஹீராபென் அம்மா சாதாரண பெண்மணி ஒரு நிமிஷம் கூட குடும்பத்தை எப்படி நடத்துவது என்கின்ற கவலை அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு என்ன பண்ணலான்னு யோசனை உழைச்சாதான் கையில காசு நரேந்திர மோடி அவருடைய தாயார் ஹீராபென் ஐந்து வீட்டுல பாத்திரம் கழுவிட்டு இருந்தாங்க அஞ்சு வீட்டுல எல்லாருமே நரேந்திர மோடி அவங்க அப்பாவை பத்தி பேசுவாங்க அப்பா வந்து டீ கடை வச்சிருந்தாரு அப்பா டீ கடைக்காரர் நிறைய நண்பர்களுக்கு தெரியாது நரேந்திர மோடி ஐயா தாயாரை பற்றி நரேந்திர மோடி அவருடைய தாயார் ஹீராபென் அவர்கள் உருவாக்கி பாரத பிரதமராக ஒரு பணி செய்து கொண்டிருக்கிறார் இவங்க ஒரு பக்கம் ஹீராபென் அம்மையாருடைய பையன் ஒரு பக்கம் அவருக்கு எதிரில் எதிர்க்கிறது யாருன்னு பாருங்க கலைஞர் ஐயா பையன் ஸ்டாலின் பாலாசாப் தாக்கரே ஐயாவுடைய பையன் உத்தவ் தாக்கரே லல்லு பிரசாத் யாதவனுடைய பையன் தேஜஸ்வி யாதவ் முலாயண் சிங் யாதவனுடைய பையன் அகிலேஷ் சிங் யாதவ் பாருங்க இந்த பக்கம் எல்லாம் பெரிய பெரிய தலைவனுடைய பசங்க நிக்கிறான் கௌரவர்களை போய் பெரிய பெரிய தந்தை நூறு பேர் ஆனா இந்த பக்கம் ஒற்றை மனிதனாக நேர்மையாக ஊழலைக்கு எதிராக ஏழை மக்களுக்காக விவசாயிகளுக்காக இளைஞர்களுக்காக உங்களை போன்ற ஒரு சாதாரண தாயினுடைய மகனைய மகனாக ஒற்றை ஆளாக நரேந்திர மோடி நின்று கொண்டிருக்கிறான்

நிச்சயமாக நமக்கு தெரிகிறது மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி இந்த முறை தயாராக விட்டது விவசாயிகள் தயாராகிட்ட இளத்தரசிகள் தயாராகிட்ட இளைஞர்கள் தயாராகிட்ட எல்லோரும் தயாராகி விட்டார்கள் யாராருக்கோ ஓட்டு போட்டு பார்த்துட்டோம் கைரேகை தேஞ்சதுதான் மிச்சம் ஐயா அஞ்சு வருஷத்துக்கு யோசிச்சு பாருங்க நாலு ஓட்டு போடுறீங்க அஞ்சு வருஷத்துக்கு நாலு ஓட்டு போடுறீங்க பாராளுமன்றத்திற்கொன்று சட்டப்பேரவைக்கு ஒன்று பஞ்சாயத்துக்கொன்று நகர்ப்புறத்து நான்கு ஓட்டு போடுறேன் அஞ்சு வருஷத்துக்கு இங்க யாராவது இருபது வருஷமா ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்கன்னா நான்கு முறை நாலு ஓட்டு பதினாறு ஓட்டுக்கு மேல போட்டிருக்கிறீங்க பதினாறு ஓட்டு போட்டிருக்கீங்க இருபது வருஷமா ஓட்டு போடுறீங்க யாராவது முப்பது வருஷமா ஓட்டு போடுறீங்கன்னா இருபத்தாறு முறை ஓட்டு போட்டிருக்கீங்க யாராவது முதல் தலைமுறை முதல் ஓட்டு போடுறதுக்கு தயாராக இருந்தால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நம்முடைய முன்னோர்கள் நம்பிக்கை வைத்து வைத்து வைத்து

சைக்கிள் சேர்ந்த கல்வியோட சைக்கிள் தமிழ் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கொண்டு வருவோம் ஒரு பக்கம் ஈராத நம்மையாருடைய பையன் ஒரு பக்கம் இருக்கட்டும் இவ்வளவு பெரிய தலைவருடைய பசங்க ஒரு பக்கம் ஏழை மக்கள் நேற்று பாருங்க பதினோரு நாள் விரதம் ஐயா நீங்க பாருங்க ஒரு பிரதமருக்கு பொறுப்பு கொடுக்கிறார் ராமர் கோவிலுடைய அந்த டிரஸ்டி அஞ்சு பேர் கூப்பிட்டு சொல்றாங்க அண்ணன் ஐயா நீங்கதான் ராமருக்கு பிராண பிரதிஷ்ட நிகழ்வுல முக்கிய எஜமானாக நீங்கள் பங்கேற்க வேண்டும் என்று இந்த மனிதன் பதினோரு நாள் விரதம் அதிலே ஒன்பதாவது நாள் பத்தாவது நாள் தமிழகத்துக்கு வர்றாங்க பதினோரு நாள் அவர் சாப்பிட்டது என்னங்க பிரதமர் காலையில இளநீர் சாயந்திர இளநீர் மத்தியான பழம் பதினோரு நாள் ஐயா ராமேஸ்வரத்துல ராமகிருஷ்ணா மடத்திலே தங்கி இருந்தார் அந்த மடத்தினுடைய சாமி நேற்று காலையில பத்திரிக்கையர்கள் போய் மோடிஜி இந்த தான் தூங்கினாரா மோடிஜி இங்கதான் தூங்குனாரா மோடிஜி என்ன சாப்பிட்டார் சொல்லுங்க அந்த மடாதிபதி சொன்னார் ஐயா இந்த ரூம்ல தான் தரையில பட தூங்கினார் தரையிலே துண்டை விரித்து தங்கினார் காலையில் தனுஷ்கோடி போயிட்டார் இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட ஒரு மகான் ஒரு தனி மனித ஒழுக்கத்தோடு ராமபுரை தொடுவதற்கு தனக்கு அந்த தகுதி இருக்க வேண்டும் என்று பதினோரு நாட்களாக தன்னை தகுதி கொண்டு சென்ற ஒரு மகானை பாரத பிரதமராக பெற்றிருக்கின்றோம் இவங்களுக்கு பிரதமரை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கு என்ன தகுதி இருக்கு சேலத்திலே மேடை போட்டு பிரதமரை பற்றி பேசுவதற்கு அந்த மேடை எழுதக்கூடிய ஒருத்தருக்கு தகுதி இருக்கா எல்லா ஊழல் தேர்வெளிகளும் ஒரே மேடையில் உட்கார்ந்து இருக்கிறாங்க ஒரு தகுதி இல்லாதவன் தமிழகத்தினுடைய அரசியல் தலைவர்கள் மோடி எதிர்க்கின்றோம் என்று கிளம்பி இருக்கின்றார்கள் ஐயா எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு திருவுரை மறியோருடைய எழுச்சியை பார்க்கும் பொழுது தமிழகத்திலே அரசியல் மாற்றம் ஆரம்பமாச்சு இல்லைங்க அரசியல் மாற்றம் ரெடி ஆயிடுச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுடைய வாக்கு மட்டும்தான் என்ன வேண்டும் இந்த முறை எனக்கு தெரிய மாற்று கட்சியில் இருந்து சில பேர் இங்க இருக்கிறேன் நிறைய பேர் இருக்கிறேன் மாற்று கட்சி நண்பர்கள் வரும் பொழுது பார்த்து நீங்க அனைவருமே எந்த முறை எந்த கட்சியில் இருந்தாலும் மோடிக்காக வாக்களிக்க வேண்டும் என்கின்ற முடிவு எடுத்திருக்கின்றீர்கள் நமக்கு மோடி வேண்டும் மோடி கேட்டு போ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்தியாவுடைய பிரதமராக ஐந்தாண்டு மோடி வர வேண்டும் எந்த கட்சியில் இருந்தா கூட பரவாயில்லைங்க ஏ ஓட்டு மோடிக்கு என்கின்ற மனநிலைமை தமிழகம் முழுவதுமே நாங்கள் பார்க்க ஆரம்பித்திருக்கிறோம் தொண்டர்கள் கடுமையாக நம் இல்லாத சகோதர சகோதரிகள் இந்தியாவுடைய நன்மைக்காக உங்களுடைய குழந்தைகளுடைய நன்மைக்காக குழந்தைகளுடைய வருங்காலத்திற்காக எங்களுடைய குழந்தைகள் வளர்ந்த நாடிலே வாழ வேண்டும் என்கின்ற எங்களுடைய சங்கல்பத்திற்காக இல்லைங்க நான் தான் வறுமை கோட்டில் இருக்க என் குழந்தை வரும் இருக்கக்கூடாது என் குழந்தை வறுமை கோட்டில் இருக்கக்கூடாது என்றால் அதற்கு நரேந்திர மோடி என்கின்ற மாமனிதன் இருந்தால் மட்டும்தான் நடக்கும் என்கின்ற சங்கல்பத்தோடு தமிழகம் முழுவதுமே அனைவரும் முடிவு செய்து விட்டார்கள் எங்கள் ஓட்டு இந்த முறை நரேந்திர மோடி அவர்கள் நரேந்திர மோடி அவர் ஆதரித்து யார் நாலும் நாங்கள் ஓட்டு போடுவோம் என்கின்ற முடிவை தமிழக மக்கள் எடுத்திருக்கின்றனர் இதை பார்ப்பதற்கு ஒரு மிகப்பெரிய எழுச்சிங்கய்யா நூத்தி ஐம்பது தொகுதிகளை தாண்டி இருக்கின்ற தென் தமிழகத்தை பார்த்தாச்சுயா கொங்கு மண்டலம் மத்திய மண்டல டெல்டா பகுதி அந்த பகுதி கர்நாடகா பாகலிகள் தருமபுரி ஒசூர் எல்லாம் பார்த்தாச்சு எல்லா இடத்திலும் மக்களுடைய மன எண்ணம் ஒன்றே ஒன்றுதான் மோடி வரணுங்க மோடியை தவிர யாரு வேண்டாம் ஒரே ஒரு ஆள் மோடி வர வேண்டும் என்கின்ற உங்களுடைய முடிவை நான் பாராட்டுகின்றன தலை வணங்குகின்றேன் நாட்டு கட்சி நண்பர்கள் யார் இங்கே வந்திருக்கின்றீர்களோ நல்ல முடிவு எடுத்திருக்கிறேன் ஒரு நல்ல மனிதன் இருக்கும் பொழுது கட்சியை பார்க்க கூடாது நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவை நான் தலை வணங்கி உங்களை பாராட்டுகின்றேன் சகோதர சகோதரிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கக்கூடிய தேர்தல் குடும்பாட்சிக்கும் சாமானிய மனிதனுக்கும் நடக்கக்கூடிய தேர்தல் உள்ளுறை தேர்தல்களுக்கும் ஒரு ரூபாய் கூட மக்கள் பணத்தை தொடராமல் ஆட்சி நடத்தக்கூடிய நரேந்திர மோடி அவருக்கும் இந்தியா முழுவதும் ஒற்றுமையாக பார்க்கக்கூடிய மனிதனுக்கும் வடக்கு இந்தியாவை பிரித்து பார்க்கக்கூடிய மனிதர்களுக்கு ஏழை மக்களுக்காக கண்ணீர் மக்களை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்தக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் பிறவரை மொழியில மிகப்பெரிய ஒரு எழுச்சியான வரவேற்பு நம்முடைய யாத்திரைக்கு நீங்கள் அளித்திருக்கின்றார்கள் இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் நன்றி இழந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து மயிலாடுதுறை தூண்டுகார் இன்னும் இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு செல்ல வேண்டும் பிப்ரவரி இரண்டாவது இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் தொட்டுவிட்டு அதன் பிறகு பாராளுமன்ற தேர்தலுக்கு தயாராகி வர வேண்டும் எனக்கு நம்பிக்கை மாற்றத்தின் பக்கம் நீங்கள் வர ஆரம்பித்து விட்டீர்கள் மாற்றம் என்றே நிலையானது என்பதை உணர்ந்துகள் ஆரம்பித்து விட்டீர்கள் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தை போன்ற தீய சக்தி ஒழிக்கப்பட வேண்டிய கட்சி என்பதை நியமன

நம்பிக்கையோடு நடந்து வாருங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நீங்கள் நினைக்கக்கூடிய அடுத்த கட்ட அரசியலுக்கு தமிழகத்தை தயார்படுத்துவோம் இந்தியாவை பொறுத்தவரை மோடி அவர்களுக்கு ஒரு முறை ஒன்ஸ் மோர் மீண்டும் மோடி வேண்டும் மோடி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி கட்டணி மோடி என்பதை நடத்தி காட்டுவோம் சகோதர சகோதரிகளை மேடையிலே நம்முடைய முக்கியமான தலைவர் இன்று கொண்டிருக்கின்றார் இந்த அற்புதமான இந்த அற்புதமான எண்மண் மக்கள் யாத்திரை நடப்பதற்கு காரணமாக இருந்த இந்த மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அருமையன் சத்தீஷ்குமார் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து மயிலாடுதுறை பாராளுமன்றத்தினுடைய அண்ணன் தங்க பரதராஜன் அவர்கள் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து மாநிலத்தினுடைய பொதுச் செயலராக இருந்து காலை சென்னையில ஒரு நிகழ்ச்சியை முடித்துவிட்டு நமக்காக வேகமாக ஓடி இங்கே வந்திருக்கக்கூடிய இந்த பகுதியினுடைய கட்சி வளர்ச்சி தரும்பாடப்படக்கூடிய அண்ணன் கருப்பு முருகானந்த மாதிரி வண்டிகளை தெரிவித்து மாவட்ட பார்வையாளர் முன்னாள் தலைவர் அண்ணன் விலங்கு அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் தொகுதியினுடைய அமைப்பு அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து பாபநாசன் தொகுதியினுடைய பார்வையாளர் மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் என்று நிகழ்ச்சியில் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அண்ணன் சாமுவேல் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் அண்ணன் கி ராஜேந்திரன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து மேலே இருக்கக்கூடிய அண்ணன் கண்ணன் அவர்கள் வாசுதேவன் அவர்கள் பாண்டிய அவர்கள் இனாதேவி அவர்கள் திலகமதி அவர்கள் சந்திரசேகரன் அவர்கள் சரவணன் அவர்கள் சத்யமூர்த்தி அவர்கள் அருள்முருகன் அவர்கள் திலீப் குமார் அவர்கள் கணேசன் அவர்கள் செல்வராஜ் அவர்கள் முத்து கணேஷ் அவர்கள் ராஜா அவர்கள் குமார் அவர்கள் பிரேம்நாத் அவர்கள் அசோக் அவர்கள் இங்க இருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள் மிக முக்கியமாக நீங்கள் இரண்டு முறை இந்த தொகுதி ஒத்தி வைக்கப்பட்டும் சென்னையிலே மலை வெள்ளத்திற்கு ஒரு முறை ஒத்தி வைக்கப்பட்டு தென் தமிழகத்தினுடைய மலை வெள்ளத்திற்கு ஒரு முறை ஒத்தி வைக்கப்பட்டு இரண்டு முறை தொகுதி அறிவித்தும் அன்றைய தேதிக்கு வர முடியாம தாமதமாக என்று திருவிடை மருவோருக்கு வந்திருக்கின்றோம் அப்படி இருந்து எல்லாம் பொறுப்படுத்தாம இவங்க தாமதமா வர்றாங்கன்னா நிச்சயமா ஒரு காரணம் இருக்கும் என்கின்ற பெருமனதோடு ஏற்றுக்கொண்டு இன்று எண்மண் எண் மக்கள் யாத்திரையே ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை எழுச்சியோர் என்றோடு வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு பெரியவர்களுக்கு தாய்மார்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி இழந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து இதே நம்பிக்கையோர் இன்னும் ஐயா அறுபது நாள் தாங்க ஐயா இன்னும் அறுபது நாள் தான் எலக்ஷனுக்கு